தீர்மானம் இரண்டு. கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை.
அது
ஒன்றிய அளவில் மலிவான அரசியல் ஆதாயங்களுக்காக மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி மக்களிடையே வேற்றுமையை விதைத்து அதில் குளிர்காய நினைக்கிறது பாஜக. அவர்களின் இந்த விஷமத்தனமான வேலைகள் வேறு எங்கு வேண்டுமானாலும் எடுபடலாம், ஆனால் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது. சமூக நீதியும் நல்லிணக்கமும் சகோதரத்துவமும் சமத்துவமும் ஆழமாய் வேரூன்றிய மண் இந்த தமிழ்நாட்டு மண். எனவே இங்கு தந்தை பெரியாரை அவமதித்தோ, அறிஞர் அண்ணாவை அவதூறுக்கு உள்ளாக்கியோ, அல்லது தமிழ்நாட்டின் மதிப்பிற்குரிய தலைவர்களை வைத்தோ அரசியல் செய்ய நினைத்தால் அதில் பாஜக ஒருபோதும் வெற்றி பெறவே இயலாது. சுயநல அரசியல் லாபங்களுக்காக பாஜகவுடன் கூடி குழைந்து கூட்டணி போக திமுகவோ அதிமுகவோ இல்லை. நம் தமிழக வெற்றி கழகம். கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகளுடன் என்றைக்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கூட்டணி இல்லை என்பதில் தமிழக வெற்றி கழகம் மிக உறுதியாக இருக்கிறது. கூட்டணி என்றாலும் தமிழக வெற்றி கழகம் தலைமையில் அமையும் கூட்டணி எப்போதும் திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும் என்பதையும் உங்களுடைய அமைச்சர்களோ இல்ல உங்களுடைய அதிகாரிகளோ பேசக்கூடாது. நீங்களே நேர்ல சந்திச்சு பேசணும். அந்த இடத்துல விமான நிலையம் வராதுன்ற உத்தரவாதத்தை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். இதையெல்லாம் நீங்க செய்யாம எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா பரந்தூர் பகுதி விவசாய மக்களையும் பொதுமக்களையும் நானே அழைச்சிக்கிட்டு வந்து தலைமை செயலகத்துல உங்களை நேர்ல சந்திச்சு
தாண்டா அப்பு.
உங்களை நேர்ல சந்திச்சு முறையிடுற நிலைமை உண்டாகும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அதையும் மீறி அப்படி ஒரு சூழல் வந்துச்சுன்னா நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன், தயாரா இருக்கேன்.
ஒரு ஆக்ஷனை பாரு.
நான் பரந்தூர் வந்த அன்னைக்கு தான் ஒரு விஷயத்த சொன்னேன், அதே தான் இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன்.
பேசி முடிச்ச உடனே ஒதுக்கிட்டு என்ன பண்ண, ஒரே ஒரு விஜயோட டிவிக்கு post மட்டும் ஸ்டில்லாக வச்சு விட்டுட்டு அப்லோட் பண்ணிடுங்க.
We are not against any developments.
உடனே
We are not against airports.
பாரு, ஒன்றுமே இல்லை, நம்ம ஸ்டில்லில் ஒன்று.
நம்ம ஸ்டில்லு போட்டு ஓடவே ஓடாது.
அந்த லொகேஷன் தான் தப்புன்னு சொல்றோம்.
விஜயோட ஸ்டில் ஒன்று போட்டுவிட்டு நீங்கள் வீடியோ ஓட விட்டுருங்க.
சரி, தமிழக வெற்றி கழக ஸ்டில்ல போட்டு விட்டுருவோம்.
ஆ, சூப்பர் ஐடியா.
இதை நாங்க மட்டும் சொல்லல, ஏவியேஷன் சேஃப்டி எக்ஸ்பர்ட்ஸ்
எடுத்து வச்சு விட்றா.
இங்கே கேட்கும்.
மென்ஷன் பண்ணிருக்காங்க that that place is not fit for airport.
பரவாயில்ல, நம்ம பேசுறது கேட்டால் தப்பு இல்லை. இல்லைன்னா நீங்கள் காப்பி பண்ணிருக்கீங்கன்னு சொன்னா நமக்கு அவங்க வீடியோ கொடுத்துருக்காங்கன்னு அந்த இதே வராது.
Pilots அங்க ஏர்கிராஃப்ட் லேண்ட் பண்றதுக்கு they might face a lot of
ஒரு சமயம் copyright போடுவேன்.
போட மாட்டாங்க.
problemsன்றது கூட அதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த வாட்டர் பாடிஸ் அழிச்சு அதுக்கு மேல ஏர்போர்ட், அந்த பில்டிங்ஸ், அந்த ரன்வேஸ் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மழை காலமோ இல்ல ஒரு ஃபிளட்ஸ் டைம்லயோ the whole Chennai city will be flooded.
ம்.
இதையும் அதுல மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. சோ இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு please take a call. Thank you. நன்றி, வணக்கம்.